Shanmugam bharani சீரியலில் இப்போ அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. மச்சான் என்னது உங்கள் ஃபேஸே சரியில்லையே அப்படின்னு நம்ம முத்துப்பாண்டி வந்து சண்முகத்துக்கிட்ட வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, என்னன்னு சொல்ல மாட்டீங்களா? சரி வா உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, ஏலே உன்னை நம்பலாமா, நீ வந்து யார் பக்கம் நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். என்ன மச்சான் இன்னுமா என்ன நம்பலை, நான் எப்போதுமே வந்து அம்மா பக்கம்தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ நான் உன்கிட்ட உண்மையை வந்து சொல்கிறேன், எனக்கு உங்கள் அப்பா மேலே துளி கூட நம்பிக்கையே இல்லை. அவர் வந்து நம்ம இருக்கிற இடம்லாம் தெரிஞ்சுட்டு தான் பிரச்சனை பண்ணணும் தான் வந்திருக்காப்புல. அவர் மட்டும் சாதாரணமாலாம் வந்திருக்க மாட்டாங்க. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்தா நம்ம சமாளிச்சிடலாம். ஆனால் வேறு எதுவும் பிரச்சனை பண்ணணும்னு நினச்சா ஏற்கனவே வந்து எங்கள் அம்மா அமுச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. நீ கடைசி நேரத்தில் ஏதோ ஒன்று சுதாரிச்சதுனால நான் அங்கே போய் வந்து காப்பாற்றுற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இங்கே அதே மாதிரி ஒரு நிகழ்வு வந்து வந்துடக்கூடாது. அதுக்காக தான் நான் சிவபாலனையும் என்னோட நண்பனையும் அப்படியே கண்காணிச்சிக்கிட்டே சொல்லியிருக்கேன். இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறேன்னு தெரியல. என் அப்பா இதெல்லாம் செய்யக்கூடியவர் தான், எனக்கும் வந்து நம்பிக்கையே இல்லை. சாதாரண ஒரு முறையில் வந்திருந்தா கூட என்ன பண்ணுறாருன்னு சொல்லி நம்ம யோசிச்சிருக்கலாம். அவர் கண்டிப்பாக இந்த கெட்டப்பில் இருக்கிறப்ப நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுக்கணும் தான் அவர் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருப்பார். நான் இருக்கேன்ல, வேணா வந்து அதிகாரிகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணிட்டு நான் வேணா பாதுகாப்புக்கு ஏற்பாடு பண்ணட்டா அப்படின்னு நம்ம முத்துப்பாண்டி வந்து கேட்டுட்ருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் அதுவே போதுங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். ஏன்னா கீழே ஒருத்தன் உன்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தான்ல, அது யார் என்ன ஏதுன்னு சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து கேட்டோன்னே, அது வேற கதை, அவன் வேற ஒரு பிரச்சனையும் இல்லை, என்கிட்ட அடி வாங்கி போனான். என்ன மச்சான் அது சொன்னால் சிரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சரவணனுக்கு உதவி செஞ்ச கதையெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. இருந்தாலும் இது கொஞ்சம் ஓவராக இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சிரிச்சமாக பேசும்போது இது எல்லாத்தையும் சவுந்தரமணி வந்து பார்க்குறாங்க. அடப்பாவி, நீ எனக்கு இத்தனை நாளாக வந்து ஆதரவாக இருந்தியடா, இப்போ என்னடா அங்கே வந்து போயிட்டேங்கிற மாதிரி தான் சவுந்தரமணி வந்து யோசிக்கிறாங்க. ஐயா சின்ன ஐயாவை இனிமேட் நம்பவே கூடாது, பார்த்துக்கங்க, நம்ம மட்டும் திருந்தலைங்கிறது தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அவனுக்கும் சண்முகத்துக்கும் நல்லாவே தெரியும். அவங்கள ஏமாற்றி தசை திருப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம காரியத்தை சாதிக்க போகிறோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மருதை வந்து காட்டுறாங்க. அவங்க வந்து எசகி கழுத்தில் வந்து தாலி கட்டியே ஆகணுங்கிற மாதிரி தான் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அவங்க எசகியை வந்து லைட்டாக இடித்தப்ப முத்துப்பாண்டியும் நம்ம சண்முகமும் வந்து அடிக்க வந்தாங்களே, அதனால தான் அவங்க இது மாதிரி வந்து முடிவெடுத்திருக்காங்க. நான் ரத்தனா கழுத்தில் வந்து தாலி கட்டிட்டேன்னு வச்சுக்கியேன், கடைசியில் வந்து ஏதாவது பிரச்சனையாச்சுன்னா இவங்க அப்படியே என்னை கூட வந்து சேர்த்து வச்சுட்டா அது ஒன்றும் பிரச்சனையாக வந்து இவங்க இருக்காது. அதுவே எசகி கழுத்தில் தாலி கட்டிட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்குறாங்க. இந்த விஷயத்தை தடுக்கணும்னு நினச்ச யார் இருந்தாலும் அவனை பத்திரமா வந்து அமுச்சு வச்சிரு சரிங்களா அப்படின்னு சொல்லும்போது, சரிண்ணா நீ சொல்லிட்டல எல்லாமே வந்து கனக்கச்சிதமாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எசக்கி வந்து கீழே வந்து மாலை எதுவும் கம்மியாக வாங்கிட்டு வந்துட்டோம், இன்னொரு மாலை வேணும்னு கேட்குறாங்க. நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல ரத்னாக்கிட்டேயும் வீரலட்சுமிகிட்டையும் சொல்லிட்டு அப்படியே கீழே அவங்க மட்டும் தனியாக வந்துக்கிட்டே இருக்காங்க.
ஐயா நம்ம மருதுக்கு ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிறாப்புல. நம்ம அதுக்கு முன்னாடி நம்மளோட ஆளுங்கள்ட்ட ஒரு வாட்டி திட்டத்தை வந்து ஷேர் பண்ணிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு கீழே வந்து கொடுக்கணும்னு அவங்களும் வந்து போயிட்டுருக்காங்க. ஏலே என்ன திட்டம் ஏது திட்டம்னு தெரியும்ல? ஐயா தெரியும் ஐயா, இன்னொரு வாட்டி சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது அந்த வழியாக தான் நம்ம எசக்கியும் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. கீழே வந்து ஏதோ மாலை ஏதோ வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் வரப்போ சவுந்தரபாண்டி திட்டத்தெல்லாம் வந்து அவங்க வந்து கேட்டுட்டாங்க. இந்த விஷயத்த வந்து நம்ம முதல்ல வந்து அண்ணன்ட்ட சொல்லியே ஆகணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம எசக்கி போகும்போது ஏதோ ஒன்று சத்தம் வந்து முட்டிடுறாங்க. அச்சச்சோ இவ என்னோட மருமகள்ல, என்ன பண்ணுறீங்கன்னா? ஐயா என்ன பண்ணட்டும் சொல்லுங்கள், அவளை இப்போதைக்கு கட்டி போட்டு வச்சுருங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சவுந்தரபாண்டி வந்து சொல்கிறாங்க. எசக்கி வந்து வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சண்முகம் வந்து எசக்கி தனியாக போகிறத தெரிஞ்சுக்கிட்டு பின்னாடியே வராங்க. என்ன இல்லை ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது இவங்கெல்லாம் சத்தியமாக வந்து திருந்தவே இல்லை, இது எல்லாம் என் மாமனாரோட ஆளுங்களாக தான் இருக்காங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகத்துக்கிட்ட எசக்கி வந்து பேசிடுறாங்க. உடனே வந்து எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல சண்முகத்தை வந்து இங்கே வந்து பிரச்சனையை வந்து உண்டாக்கிட்டாங்க. அந்த இடத்துல சவுந்தரபாண்டி இப்போதைக்கு முத்துப்பாண்டி மட்டும்தான் இருப்பான், அவன் ரொம்ப கோவக்காரன், அதனால் நிச்சயம் அவனையும் வந்து ஏமாத்திடலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மாடிக்கு வந்து மேலே வந்து ஏறிக்கிட்டு இருக்காங்க. மருது அந்த இடத்துல இன்றைக்கி எப்படி இருந்தாலும் எசக்கி கழுத்தில் தாலி கட்டியே தீருவேன் அப்படின்னு சொல்லும்போது எசக்கி மாட்டுக்கும் நீ கோயிலுக்கு போ, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே அவங்களும் வந்து ஏறி போயிட்டே இருக்காங்க. ஆனால் யாருமே இல்லை, இங்கே எசக்கி மட்டும் தன்னந்தனியாக வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து கரெக்டாக கீழே எல்லோரும் டிஷும் டிஷும் பண்ணிட்டு எசக்கிக்கு இவங்க தாலி கட்டலான்னு அப்படியே கிட்ட வரலான்னு இருக்கிறப்ப சண்முகம் வந்து மாதம் வந்துடுறாங்க. அண்ணா இப்போதைக்கு வேணாண்ணே, சண்முகம் வந்துட்டான், சண்முகம் வராதப்ப நம்ம எதுவாக இருந்தாலும் பண்ணிக்கலாம்னு சொன்னோன்னே ஒரு பக்கம் வந்து கல்யாணம் எப்படி இருந்தாலும் எந்த விதமான தடையும் இல்லாமல் தான் நல்லபடியாக வந்து நடத்தி வைக்க போகிறாங்க. ஆனால் யாருக்காவது ஒரு பிரச்சனை வரப்போகுது, அது சூடாமணிக்கா இல்லை வேறு யாருக்காவது சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் சாமியார் வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு எல்லாரும் வீட்டுக்கு போயிடுங்கிற மாதிரி எச்சரித்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன.